பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ணலாரின் அற்புதம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா மற்ற பிராணிகளுக்கு இணையாக ஒட்டகத்தின் பிறப்பு, அதன் அதனின் உடல் அமைப்பு பற்றி சிந்திக்குமாறு அறிவுறுத்துகின்றார். கடுமையான வெயில் காலத்திலேயும் எதுவும் உண்ணாமல் பருகாமல் எட்டு நாட்கள் அது உயிர் வாழ முடியும். ஐம்பது கிலோ தீவனத்தை உட்கொள்ளும் ஒட்டகம் இரண்டு கிலோ தீவனத்தை மட்டும் உட்கொண்டு ஒரு மாதம் வரை உயிர் வாழ முடியும். தன்னுடைய எடையில் மூன்றில் ஒரு பங்கின் அளவு தண்ணீரை தனது வயிற்றில் உள்ள பையில் சேமித்து வைத்துக்கொண்டு அதை பல மாதங்களுக்கு பயன்படுத்துகின்றது. இதன் உதடு உறுதியான ரப்பரை போன்று இருக்கும். இதனால் முட்களையும் பிளாஸ்டிக் போன்றவற்றையும் மென்று விழுங்கி ஜீர்ணித்து விடுகின்றது. இருநூத்தி ஐம்பது கிலோ எடையை நாற்பது கிலோமீட்டர் வரை சிரமமின்றி சுமந்து செல்லும். சுமையின்றி முன்னூறு கிலோமீட்டர் வரை நடக்கும் திறன் கொண்டது. பாலைவன பய பாலைவன பயணத்திற்கு ஏற்றதாக இருப்பதால் இதை பாலைவன கப்பல் என்பர். இவ்வாறான சிறப்பம்சங்களை ஒட்டகத்திற்கு வழங்கியவன் யார்? நிச்சயமாக இது அல்லாஹ்வின் ஆற்றலே. ஒரு ஃபரலை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இன்னும் எவர்கள் பைத்துல்லா வரை யாத்திரை செல்ல சக்தி பெற்றுள்ளார்களோ அத்தகையோர் மீது அல்லாஹ்வுக்காக அந்த ஆலயத்தை ஹஜ்ஜி செய்வது கடமையாகும். ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இடது கையில் எண்ணெயை ஊற்றி வலது கை ஆட்காட்டி விரலால் தொட்டு இரண்டு புருவங்களுக்கும் பிறகு இரண்டு இமைகளுக்கும் பிறகு தலைக்கு இடுவார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தீனுடைய விஷயங்களை கற்பதற்கும் அல்லது கற்பிப்பதற்கும் என்ற எண்ணத்தில் பள்ளிவாசல் செல்பவருக்கு ஹஜ்ஜி செய்பவருக்கு கிடைக்கும் நன்மை போல் கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி, எந்த சமுதாயத்தில் வட்டி பரவலாகப்படுகின்றதோ அவர்களிடையே பைத்தியம் போன்ற நோய் பரவும். மேலும் எந்த சமுதாயத்தில் விபச்சாரம் போன்ற தீமைகள் பரவலாகின்றதோ அவர்களுக்கிடையே அதிகமாக மரணம் சம்பவிக்கும். மேலும் அளவிலையும் நிலுவையிலையும் மோசடி செய்யும் பழக்கம் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் மழையை தடுத்து விடுகின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி, கடைசி காலத்தில் ஒரு கூட்டம் தோன்றும். அவர்கள் பள்ளிவாசலில் வட்டமிட்டு உட்கார்ந்து கொண்டு உலக விஷயங்களை பேசுவதிலே மூழ்கியிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. எனவே இத்தகையோருடன் நீங்கள் அமர வேண்டாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மறுமையை பற்றி குரானில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், நிச்சயமாக நியாய தீர்ப்பு நாள்தான் அவர்கள் யாவருக்கும் குறிப்பிட்ட தவணையாகும். ஒரு நண்பன் மற்றொரு நண்பனுக்கு எவ்வித பலனும் அளிக்க முடியாத நாள். அன்றியும் அந்நாளில் அவர்கள் உதவி செய்யவும் மாட்டார்கள். எவர்கள் மீதும் எவர்கள் மீது அல்லாஹ் கிருபை செய்கின்றானோ அவர்களை தவிர நிச்சயமாக அவன் மிகைத்தவன், மிக்க கிருபை உடையவனாவான். நபி வழி மருத்துவம். குப்புறப்படுத்து கொண்டு சாப்பிடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். விளக்கம்: இதுபோன்று சாப்பிடுவதால் இரைப்பையில் வெகு சிரமத்துடன் உணவு சென்றடைகின்றது, ஜீரணமாவதிலும் சிரமம் ஏற்படுகின்றது.